அதிகாலையில் அன்பருடன். அதிகாலையில் அன்பருடன். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையினாலே உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் இரக்கமும் உண்டாவதாக. இந்த நாளில் யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அங்கே உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். பிரியமானவர்களே, இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் கூடாரம் எப்படி காணப்படுகிறது என்பது பற்றி நாம் கவனிப்போமானால், அங்கே மிகுந்த கவலையோடு தான் ஒவ்வொரு கூடாரமும் இருக்கிறது. இன்று என்ன செய்வது, நாளை என்ன செய்வது, என் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படி என்ற ஒரு எதிர்பார்ப்போடு கூட தான் ஒவ்வொரு நாளும் நாம் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி சமாதானத்தை தேடி அநேகர் வேறு விதமாக போய்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சமாதானத்தை கொடுக்கிறவர் யார் அப்படின்னா தேவனாகிய கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு சமாதானத்தை உன் கூடாரத்தில் அவர் அருளி செய்வாராக. தாவீதை பார்க்கும் பொழுது, தாவீது அவனுடைய மனைவி, அவனுடைய வேலைக்காரர்கள் எல்லாரையுமே எதிராளி சிறையாக கொண்டு போகப்பட்டான். தாவீதுடைய கூடாரம் எரிக்கப்பட்டது. தாவீதுடைய கூடாரத்தில் இருந்தவர்கள் சிறையாக பிடிக்கப்பட்டார்கள். சமாதானம் இல்லை. ஐயோ, என் மனைவிமார்களுக்கும் என்னுடைய வேலைக்காரர்களுக்கும் என் கூடாரத்துக்கும் இப்படி ஒரு காரியம் நடந்துவிட்டதே என்று சொல்லி தாவீது எவ்வளவு அங்கலாய்த்திருப்பார். ஆனால் தாவீதுடைய தேவனாகிய கர்த்தர் அந்த பெரிய இக்கட்டில் இருந்து அவரை அவர் மீட்டெடுத்தார். அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். உன் கூடாரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. தாவீதுக்கு அவனுடைய சிறையிருப்பை மாற்றின தேவன் அவனுடைய கூடாரத்தில் அவன் இழந்ததை மறுபடியுமாக திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்த தேவன் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஆமென். God bless you.